ஓடுங்க ஓடுங்க, எல்லாம் தாய் பிள்ளை எல்லாம் ஓடுங்க.
யோ காளையா, இப்பதான் கோழி குஞ்சியெல்லாம் திறந்து விடுறியாக்கும். அத கோழி கூடையில போட்டுக்கிட்டு அங்க புளிய மரத்துக்குள்ள கொண்டு விட்டுட்டு வரலாம்ல தோட்டத்துல.
இப்பதான் மாட்டை பத்தி கொண்டு விட்டுட்டு வாரேன். நீ இப்ப சொல்லியா? நீ கொண்டு விட்டுட்டு வரலாம்ல.
எனக்கு எங்க வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, நான் கோழியை கொண்டுகிட்டு காட்டுக்கு போகணுமா?
சரி சரி விடு, இன்னைக்கு கோழியை திறந்து விட்டாச்சுல, இன்னைக்கு எங்கனே அக்கம் பக்கம் மேய்ஞ்சிட்டு வர வரட்டும்.
அது இப்பதான் குஞ்சு பிரிச்ச கோழி, அது ஏதாவது கழுகு கிழுகு காக்கா கிக்கா தூக்கிட்டு போயிட்டுனா என்ன பண்ணாது? நீ என்ன அப்படியே கூட்டு போய் அப்படியே புளிய மரத்துக்கடியில போட்டேன்னா பாட்டுக்கு அங்க கருவாளி கிருவாளி ஏதாவது கிண்டி தின்னுக்கிட்டு கிடக்கும்.
ஏன் அங்க மட்டும் காக்கா தூக்காதா, பராந்து தூக்காதா? எங்கனாலும் தூக்கதான் செய்யும். அது அது தாகாரி பாத்துக்கிடும். நீ உன் வேலையை பாரு போ.
வர வர நீ ரொம்ப ஏத்தி ஏத்தி பேசிட்டு இருக்க. முன்னாடி எல்லாம் ஒரு பேச்சு பேசுனா அதுக்கு மறு பேச்சு இல்லாம சரி சரின்னு மண்டையாட்டிக்கிட்டு இருப்ப. இப்பெல்லாம் வாய் கொழுப்பு உனக்கு ரொம்ப அதிகமா போச்சு பாத்துக்க.
என்ன பிங்கி, நீ வீட்டுக்கு மருமவா வந்தாச்சு, நீ இன்னும் என்னைய அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளை பார்க்க பிள்ளை என்ன என்ன நினைக்கும்? அட்டோய் என்ன சாணியோட நிக்கிய கலையிலே? அட நம்ம மருமவ நல்லா ராசாத்தி கிடங்கா இருக்காளே. நன்றி மாமா, நன்றி நன்றி
நன்றி பன்றி நீக்கிட்டு. இது இப்ப ரொம்ப முக்கியம் இவளுக்கு.
என்ன அத்தம்மா கோவப்படுறியே?
ஏன்னா இது என்ன துணி, உன்னை இப்படி உடுக்காதன்னு சொல்லியிருக்கோம்ல. நீ என்ன மாதிரி மாடர்னா Dress போட பழகு. அப்பதான் நீ என் கூட எங்க வந்தாலும் போனாலும் பிங்கிக்கு எட்டாத மருமவா இருக்கான்னு சொல்லுவாவ. இப்படி சுத்திக்கிட்டு இலையை சுத்திக்கிட்டு அதை கட்ட தெரியாம கட்டி சுத்திக்கிட்டு வந்து நிக்கா பாரா. கிலோ கணக்குல செயினையும் அள்ளி போட்டு வச்சிருக்கா. சிம்பிளா இரு.
என்ன பிங்கி, மருமவன் நல்லா புது பொண்ணுங்களாங்க, நல்லா அழகா லட்சணமா சேலை உடுத்துக்கிட்டு நகையெல்லாம் வச்சுக்கிட்டு அழகா போட்டுட்டு அழகா வந்து நிக்கா. அவளை போய் நீ உன்னைய மாதிரி துணியை உடுக்க சொல்றியே? நல்லா கேளுங்க மாமா, இந்த அத்தை எப்பயுமே இப்படிதான் பண்ணியாவ. எங்க அம்மா நல்லா காலையிலே குளிச்சு எடுத்து நல்லா சேலை துணிமணியெல்லாம் உடுத்துக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா புது பொண்ணுங்களாங்க இரு, அப்பதான் நாலு பேர் வீட்டுக்கு வந்தா போனா உன்னைய நல்லபடியா சொல்லுவாவ அப்படின்னு சொல்லி எங்க அம்மா சொன்னாவ. இந்த அத்தம்மா நீ அழுக்கு நைட்டியும் பாண்டுற துணி எதையாவது ஒண்ணு உடுத்துக்கிட்டு இருன்னு சொல்லியாவ. அவ புது துணியெல்லாம் பவுசு குறைஞ்சிரும்னு சொல்லிக்கிட்டு அவ பழைய துணி உடுக்க சொல்லுவா. இந்த புது துணியெல்லாம் சும்மா அப்படியே புதுசா இருந்தே இத்து போனாலும் அவ உடுக்க மாட்டா கஞ்ச பிசினாரி. அவ அப்படி சொல்லுவா. என்ன நீ மரும உடுக்க சொல்லி நான் இப்ப புரிய வைப்பேன்.
இங்க பாரு, நகை நட்டெல்லாம் கழுத்துல எப்ப பார்த்தாலும் தூக்கி தூக்கி போடப்படாது, அது தேஞ்சு போகும். துணிமணியும் அப்படிதான், துணியெல்லாம் உடுத்து உடுத்து அழுக்காகி போயிடும். அதுக்கப்புறம் அது துவைச்சு துவைச்சு கலர் சாயெல்லாம் போய் வெளுத்து போயிடும். நல்ல துணியெல்லாம் எங்கேயான போனா உடுத்துக்கிடலாம். நீ இப்ப வீட்டுல தானே இருக்கா, போ போயிட்டு ஏதாவது ஒரு ராத்திரி துணி உடுக்க மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி துணி வீடுகளுக்குள்ள போடுற மாதிரி ஏதாவது சரிச்சி மாதிரி இருக்கும், அதை எடுத்து போடு. போ போட்டுட்டு வந்து இந்தா சாணி எடுத்து வச்சிருக்கேன், கரைச்சி முத்தம் தொழி.
என்னோட டியூட்டி இப்போ மருமவளுக்கு ஷிஃப்ட் ஆகுது போல இருக்க. இல்ல பிங்கி, மருமவளுக்கு எதுக்கு கஷ்டம், கொண்டா நானே வழக்கம் போல சாணியை கரைச்சி தொளிச்சிருக்கேன். பரவாயில்ல மாமான்னு இருக்கட்டும், நானே தெளிக்கேன். எங்க அம்மா இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்காவ. எங்க அம்மா செய்யும் போது நான் பார்த்திருக்கேன், ஆனா செஞ்சதில்ல. இனிமே நானும் பழகிக்கிடுறேன்.
இந்தா புடி சாணியை தெளிச்சிட்டு இந்தா ராத்திரி சாப்பிட்டுட்டு போட்ட பாத்திரத்தெல்லாம் நான் அங்கே அள்ளி போட்டு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவி எடுத்து சீக்கிரமா காப்பியை போட்டு டிஃபன் எல்லாம் செய்யி, செஞ்சு கொண்டா.
அத்தம்மா எனக்கு செய்யறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நான் கொஞ்சம் ஸ்லோவா செய்வேன், உங்களுக்கு ஒன்றும் பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, நீ எவ்வளவு ஸ்லோவா செய்வியோ செய்யி, செஞ்சுட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டா சாப்பிடுறேன். இந்த அப்படி முதல் சாணியை கலக்கி தெளி.
ஆ சரி அத்தம்மா.
நாங்கள போய் நாலு வேப்பமுத்து பறக்கிட்டு வாரேன், வாரத்துக்குள்ள எல்லாம் செஞ்சு எடுத்து வை.
மருமோளே என்ன மாமா, உனக்கு ஏதாவது வேலை கஷ்டமா இருந்தா அந்த மாமா கிட்ட சொல்லு, நான் உனக்கு செஞ்சு தரேன் என்ன? ஐயோ பரவாயில்ல மாமா, நான் பழகிக்கிடுவேன். சரி சரி, நீ உள்ள போய் துணியை மாத்திட்டு வா, இல்லைன்னா வந்து அதுக்கும் சத்தம் போடுவா. நான் சாணியை இறச்சி தெளிக்கே. கொண்டா கொண்டா. சரி மாமா, அப்ப கொஞ்சம் தெளிச்சிருவீங்களா? நான் போய் துணியை மாத்திட்டு வந்துடுறேன். ஆ போமா போமா. இந்த பிங்கி கிட்ட கடந்து இந்த பிள்ளை என்ன பாடுபட போதோ தெரியல, அப்ப ஆவி பிள்ளையா இருக்கு. என்ன மாறினாலும் இந்த வீட்டில் சாணி கலக்கி தெளிக்கிறது, முத்தம் துளிக்க வேலை, எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும் போல இருக்கு இந்த வீட்டில். இது நம்ம வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி.
என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவவன், யாரவன் யாரவன் ஊர் சொல்லும் ஸ்டார் அவன், அவன் தான் என்னவனா. ஐயோ சோ ஸ்வீட். அட என்ன சந்தியாளுக்கு என்னாச்சு, தனியா கடந்து சிரிச்சுட்டாடாக்கா? ஒருவேளை இவளுக்கு பைத்தியம் கித்தியம் ஏதோ முத்திருச்சோ? இருக்கம் இருக்கும், ஒரு படியாதான் ஆளு ஒரு தினுசா திரியுது, என்னன்னு போய் கேட்போம். எப்ப சந்தியா, எதுக்கு இப்ப தனியா பைத்தியங்கனங்க சிரிச்சுட்டாடாக்கா?
நீயா வா வா, இங்க ஒரே கூத்தா இருந்துச்சு, அதை பார்த்து தான் சிரிச்சிட்டு இருந்தேன்.
ஏம்ப அப்படி என்ன நடந்துச்சு?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது.
அதெல்லாம் எனக்கு புரியும், நீ என்னன்னு சொல்லு. இப்ப மட்டும் நீ சொல்லலன்னு வையேன், அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
என்னன்னு சொல்லுவ? சந்தியா தனியா நின்று சிரிச்சிட்டு இருக்கானா? போ போய் சொல்லு, எனக்கு என்ன வந்துச்சு?
அதை மட்டும் சொல்ல மாட்டேன், இன்னும் நாலு பேட்டு சேர்த்து போடுவேன்.
செருப்பு பிஞ்சுற நாயே உனக்கு, சும்மா தேவையில்லாம ஒன்று ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேனா?
அப்ப எதுக்கு சிரிச்சேன்னு ஒழுங்கு மரியாதையா சொல்லிரு.
இப்ப கிறுக்கி பக்கத்து வீட்டு பிங்கி கிளவி அது மருமவாவிய மாமனார் எல்லாம் பேசுறத கேட்டது எனக்கு சிரிப்பா வந்துச்சு, அதை தான் நினைச்சேன் சிரிச்சேன்.
ஏன் அப்படி என்ன நடந்துச்சு அங்க?
இப்ப நம்ம நேற்று கூட கோயிலில் உட்கார்ந்துருக்கும் போது பிங்கி கிளவி பேசிக்கிட்டு இருந்ததுல, மருமவாவை ரொம்ப பெருமையா அப்படி இப்படின்னு பீத்திட்டு நடந்ததுல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
ஆனா வீட்டுல ஒரே அது மருமவள காய்ச்சி மூச்சுன்னு எதுக்காவது ஒண்ணு கத்திக்கிட்டே கிடக்குதே, அதைத்தான் நினைச்சேன் சிரிச்சேன்.
சி, இதுக்கு பையா சிரிச்சிட்டு இருந்த? நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். அது மாமியாராவது பரவாயில்ல, மருமகளை வீட்டுக்குள்ள திட்டிட்டு வெளியே பெருமையா பேசுது. ஆனா உன் மாமியார்லாம் அப்படி இருக்கும்னு நீ கனவுல கூட நினைச்சு பார்க்காத. உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ளேயும் திட்டி கொடுமை தான் படுத்தோம், வெளியையும் உன்னைய கேவலம் தான் படுத்தோம். பார்த்து கவனமா இருந்துக்க.
இப்ப நீ எதுக்கு போய் எதுக்கு எடுத்தாலும் அங்கேயே போற?
ஏன் உண்மையை தானே சொன்னேன். உண்மைகள் ஒரு சில நேரம் கசக்கத்தான் செய்யும். என்ன பண்றது, புரிஞ்சு கவனமா நடந்துக்க. தப்பிக்கிறதா இருந்தா இப்பயே தப்பிச்சிரு, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான்.
சீ போவ நாய, உன்கிட்ட எல்லாம் எவனாவது பேசுவானாவே.
சந்தியா நில்லு. அம்மா கிட்ட தீபாவளிக்கு துணி எடுக்க கேட்கணும்னு சொல்ல வாய் எடுக்கிறதுக்குள்ள கிளம்பிட்டா கிறுக்கி. அம்மா நல்ல மூடா இருக்கும் போதுதான் அவகிட்ட பேசி நம்ம காரியத்தை சாதிக்க முடியும். இவ இவகிட்ட ஏதாவது நம்ம பிட்ட போட்டு இவளை கேட்க வச்சாதான் நமக்கும் துணி கிடைக்கும். நம்ம போய் டைரக்டா கேட்டோம்னா கத்தி விட்டுருவா, கிடைக்க துணியும் கிடைக்காம போயிடும். அதனாலதான் இவ மூலமா மூவ் பண்ணலான்னு பார்த்தா இவ வேற நம்ம மேல குறைச்சிக்கிட்டு போயிட்டால. இப்ப இவளை வேற சமாதானப்படுத்தணுமா? சரி சமாளிப்போம்.
வர வர இந்த சோனி ரொம்ப ஓவரா போறா, எரிச்சலா வருது. அவகிட்ட பேச எனக்கு பிடிக்கல.
எப்ப எப்ப சந்தியா ஒரு நிமிஷம் நில்லுவே.
என்னப்பா உனக்கு இப்போ என்ன அம்மட்ட போய் சொல்ல போறியா? போய் சொல்லு. நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, எனக்கு கவலையே கிடையாது. எனக்கு உன்கிட்ட இருந்து தப்பிச்சாலே போதும். என்னைக்கா இருந்தாலும் தெரியதானே போகுது, சொல்லிக்க போ.
ரொம்ப கோவமாயிட்டியோ? கோவப்படாத, சும்மா உன்கிட்ட விளையாடுனேன். இப்ப எதையாவது ஒண்ணு பேசி வேலை சமாதானப்படுத்தணுமே, இல்லாட்டினா நம்ம காரியம் நடக்காது. சரி என்னத்தையாவது பேசி வட்ட சமாளிப்போம். எவ நீ யாத்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ட பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு நம்ம புலம்புன மாதிரி தான் அவளும் போன பண்ணி புலம்பிக்கிட்டு இருந்தா என்கிட்ட. பாத்தியா பிக் பாஸ்க்கு உண்டான மரியாதையே போச்சுன்னா அவளும் நம்மளே மாதிரி தான் புலம்பிக்கிட்டு இருந்தா.
நீ மூடு. இப்ப தேவையில்லாம என்னைய சமாதானப்படுத்தணும்னு எதையாவது பேசிக்கிட்டு இருக்காத என்ன? இதெல்லாம் பத்தி நேத்தே நம்ம பேசி முடிச்சிட்டோம். நீ தயவு செய்து என்கிட்ட பேசாத, உன்கிட்ட பேச எனக்கு பிடிக்கல.
சந்தியா நில்லுவே, நான் சும்மா விளையாட்டா தான் பேசினேன். சொல்றவளா இருந்தா நான் எப்பயோ உன்னைய பத்தி அம்மாட்ட சொல்லி கொடுத்துருக்கணும். நான் சொல்லையா செஞ்சேன்னு சொல்லு. நான் சும்மா எப்பயும் போலதான் உன்கிட்ட விளையாடுனேன். நீ இப்படி சீரியஸா எடுத்துக்கிடுவேன்னு நான் நினைக்கவே இல்ல. சரி ஃப்ரீயா விடு விடு. நம்ம நினைச்ச மாதிரி தான் என் ஃப்ரெண்டா நினைச்சிருக்கான்னு சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சொல்லிட்டல, கிளம்பு. எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு.
கிறுக்கி ரொம்ப ஓவரா தான் பண்றான். நம்ம இவ்வளவு பாவம் பாவம்னு பார்க்கோம், ஆனா இந்த நாய் நம்மளெல்லாம் பாவமே பார்க்க மாட்டேங்குது. இப்ப தீபாவளிக்கு துணி எடுத்து கேட்கலாம்னா எப்படி அம்மாட்ட ஆரம்பிக்க? பயமா உள்ள இருக்கு. சீனியும் முடிஞ்சு போச்சு. ரேஷன்ல இன்னைக்கு எப்படியானே சீனி வாங்கிறேனும், இல்லைன்னா கடையில தான் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இந்த பிள்ளைல இந்த கருப்பட்டியை போட்டு குடிங்கலான்னா குடிக்காண்டங்க அழுவ. வாங்கி போட்ட கருப்பட்டி எப்படி சுக்கு மணமா இருக்கு, நல்ல காப்பில போட்டு குடிக்க எதமா இருக்கும். இதை சொன்னா எங்க கேட்காளுவ, நல்லது எதையும் குடிக்காண்டாளுவ.
எம்மா காப்பி போட்டுட்டியா? பின்னாடி பெருக்கிட்டம்மா.
ஆ எல்லாம் வா வா. நான் இல்ல கொஞ்சோல தான் சீனி இருந்துச்சு. இது ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் போல இருக்கும், அதுல தான் போட்டு ஆத்தி இருக்கேன். வேணா ரெண்டு பேரும் சண்டை போடாம குடிங்க. நான் கருப்பட்டியை தான் போட்டு ஆத்தி குடிக்க போறேன். வேற காப்பிக்கு சீனி வேணா கடையில போய் ஒரு நூறாவது வாங்கிட்டு வாங்க. வேற மதியம் நான் ரேஷனுக்கு போய் நான் பொருள் வாங்கிக்கிட்டேன்.
ஐயோ நானும் கடைக்கு போக மாட்டேம்மா. இருக்க காப்பியே ஏன்ட்டதாம்மா. அவ சோனி வேணும்னா அவ கடைக்கு போவா.
இல்லைன்னா ஆளுக்கு கொஞ்சமா குடிங்க, இல்லைன்னா கருப்பட்டியை கொஞ்சம் போட்டு வேணா குடிக்கிறதா இருந்தா குடிங்க சொல்லிட்டேன். நான் தான் போட்டு குடிக்க போறேன், நல்லா இருக்கும். சொன்னா இங்க கேட்கிறேன்றான்.
வேண்டாம்மா எனக்கு கருப்பட்டி காப்பி, நான் இதே குடிச்சுக்கிட்டுறேன். சோனிக்கு வேணா போட்டு கொடு.
ஆமா அவளை எங்க? அவளை கூப்பிடு. என்ன ஒரு நூறு சீனி வேணா டிவி சென்டர்ல தான் காசு வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வாங்கிக்கிட்ட சொல்லு.
அவகிட்ட நீயே சொல்லுமா, நான் ஏதாவது சொன்னா என்கிட்ட கத்துவா.
என்ன பிள்ளைகள் வேலை, நாங்கள் வேலை, நான் அக்கா தங்கச்சி வேலையோட பிறந்தம்மா, இந்த மாதிரி கிடையாது. இந்த பிள்ளைகள் ஏன் தான் இப்படி இருக்கோ தெரியல.
தேங்காய் வாங்க சொல்லி ஐம்பது ரூபா தந்துச்சு கிழவி. தேங்காய் வாங்கி ஐம்பது ரூபாயை இப்ப செலவு பண்ணணுமா? ஏதாவது ஒரு தோட்டத்தை ஏறி குதிச்சுட்டு வந்தோம்னா ஒரு ரெண்டு தேங்காவை களவாண்டுட்டு வரலாம். இப்ப எங்கேயுமே போக முடிய மாட்டேங்குது. இப்பெல்லாம் வர வர இந்த பெரிய பொண்ணு நம்ம கூட களவாண்ட எங்கேயும் வர மாட்டேங்க. வந்தாலாவது நம்ம பாட்டுக்கு தேங்காவை ஆட்டையை போட்டு வந்துடலாம். சரி, என்ன பண்றது, லெச்சுக்கிட்ட போவோம். லெச்சுக்கிட்ட தேங்காய் தாங்கன்னு கேட்டா தந்துரும். தேங்காய் விற்க விலைய பார்த்தா இனிமே சோறு கறிக்கெல்லாம் தேங்காய் அரைச்சி ஊத்தி சாப்பிட முடியாது போல இருக்க. தேங்காய் சட்னினா இப்பெல்லாம் காஸ்ட்லியான சட்னி ஆகி போச்சு போ. இந்த ஐம்பது ரூபா இருந்தான்னா நான் ஒரு நாளைக்கு மீன் வாங்கி சமாளிச்சிருவேன். ஒரு தேங்காய் அறுபது ரூபா எழுபது ரூபா சொல்லியான். லெச்சுக்கிட்ட என்னத்தையாவது பேசி தாஜா பண்ணி ஒரு தேங்காய் வாங்கிட்டு போயிடணும். சாயங்காலம் போல பத்திராளிய கத்து ஓட்டத்துக்கு போனான்னா எப்படியும் ஒரு நாலு தேங்காய் ஆட்டையை போட்டுடலாம். அதை வச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒப்பேத்திடுவேன். லட்சு லட்சு, எங்க வீட்டுல யாரும் இல்லையாக்கா? ஏ லட்சு, காலங்கத்தால இந்த லட்சு எங்க போய் தொலைஞ்சுது? ஆ, யாருது? எந்த வாரேன் வாரேன். அட என்னது இது, தேங்காய் கடந்த முத்தத்துல தானே கிடக்கும். தேங்காய் எடுத்து கொண்டு போடலையே தண்டை பண்ணி என்ன? இது லட்சுமி அக்காவும் தோட்டத்துக்கு போனா கூடக்குள்ள ரெண்டு ரெண்டா போட்டு கொண்டு வந்து இங்க தானே எடுத்து போட்டு வச்சிருக்கோம். காணுமே ஒண்ணும் இல்ல நீருமோ? நீ தானாடா? வா வா, யார என்னமோன்னு நினைச்சிட்டேன். என்னடா காலங்கத்தாலே வந்திருக்கா, என்னாச்சு? சும்மா தாக்க வந்தேன், உங்களை பார்த்துட்டு போலான்னு. பாரியா, காலையில என்ன பார்க்கணும்னு வந்திருக்காளே, காரண காரியம் இல்லாம நீ வராண்டியே, அதான் கேட்டேன். என்னக்கா செய்ய, மனசே சரியில்லை பத்துக்கிட்டுங்க, அதான் சும்மா வந்தேன். என்னாச்சு மனசுக்கு? என்னத்த சொல்ல, என் வீட்டுக்காருக்கு இந்த மாசம் சம்பளமே இல்ல. ஏன்னா என்னாச்சு, வேலைக்கு போயிட்டு தானே இருக்காரு? ம், வேலைக்கு போறதுதான் மிச்சம், சம்பளம் கொடுக்க மாட்டேங்கானு. வேலை ஏதோ சம்பளம் போடிய மாதிரி போட்டு எடுத்துப்படியானுவேன். என்னத்த சொல்ல? ஏம்லா காசை புடிங்கிடுவானுவளோ? ஆமாக்கு, அப்பப்ப ஏதாவது ஒரு கதையை சொல்லிட்டு அடப்பாரு. ஐயா ரெண்டுன்னு டாக்ஸி பிடிச்சா அதை பிடிச்சா இதை பிடிச்சா இந்த மாசம் கம்மியா தான் வரணும் எதையாவது சொல்லிட்டு அடப்பாரு. அப்ப ஒண்ணும் வழி இல்லாம சோத்துக்கே வழி இல்லாம கிடப்போம். என்னத்த செய்ய? ஏன்னா எதுவும் காசு காசு இப்ப வேணுமா? என்ன ஒரு நூறு ரூபா தரட்டுமா? நீ அப்புறமா இருக்கும்போது தா. வேண்டாக்கு, நான் காசு கட்டலாம் வரல. என்ன ஒரு தேங்காய் இருந்தா தரியலாக்கு. கறிக்கு ஒரு தேங்காய் கூட வாங்கி கறி வைக்க எல்லாத்துக்கும் கிடக்கணும். தேங்காய் விற்க விலைக்கு தேங்காய் வாங்கி கறி வைக்க முடியுமா சொல்லுங்க? சும்மா தான் இனிமே வெங்காயத்தையும் தக்காளியும் அரைச்சி அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்கணும்க்கு. தேங்காய்லாம் வாங்கி கறி வைக்கிறதுக்கெல்லாம் இயலாது. அதெல்லாம் வாங்கி கறி வைக்கணும்னா சொத்தை வித்துட்டு தான் போகணும். அது என்னமோ சரிதான், தேங்காய் கொஞ்சம் விலை தான் பத்துக்க. தேங்காய் உங்ககிட்டயும் இருக்காக்கா? கடந்தங்க தானே கடக்கு முத்தத்துல போட்டிருப்பிய, உன்னையும் காணும் இல்லையோ? கடக்கு கடக்கு, நான் பின்னாடி எங்க சாக்குல கொண்டு எடுத்து போட்டு வச்சிருக்கேன். இங்க நான் கடந்தனா எல்லாம் கேட்க ஒண்ணுதான் ரெண்டு தான் ஒரு தேங்காய் தான் ரெண்டு தேங்காய் தான்னு காசு தரேன்னு தானாலும் நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் கறிக்கு தான் கொண்டு போட்டிருக்கேன். அங்க தோட்டத்துல மொத்தமா வியாபாரிக்கு கொடுத்துடுறதா, அது மொத்தமா பேசி கொடுத்துருக்கோம். அதனால காசை வங்கி வலுவலுக்கு காலேஜுக்கு கட்டியது இந்த மாதிரி கட்டி விட்டாச்சா. அதனால கறிக்கு மட்டும் பத்து தேங்காய் அப்படி வாங்குறது. அதனால மூடையில அங்க பின்னாடி எடுத்து போட்டு வச்சிருக்கேன். முன்னாடி போட்டா கேட்கவளா. அதனால ஆமா ஆமா அப்படி கேட்டா கொடுத்து விடாதீங்க. வீட்டுக்கு கறிக்கு வச்சிருக்கிறத அப்படியே அடுத்த ஆளுக்கு எடுத்து கொடுக்க முடியுமா கேட்டதும். ஆமா பத்தியா, நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தாரேன்னு சொன்னாலும் நம்ம வேற வெளியே போய் ஏதாவது சொல்லுவாளுவே, நாற்பது ரூபா வச்சு விற்க ஐம்பது ரூபா வச்சு விற்கான்னு. என்னத்துக்கு நமக்கு கறிக்கு கடந்துட்டு போட்டுன்னு நான் அப்படியே போட்டு வச்சிருக்கேன். இதுல வேற என் மாமியார் தேங்காய் சட்னி இல்லைன்னா திங்காதாம்க்கு. நல்ல நல்ல தேங்காய் கிடக்கும் போதெல்லாம் தேங்காய் சட்னி வச்சா நெஞ்சு கறிக்குங்க. இப்ப அதுக்கு தேங்காய் சட்னி தான் வேணுமா? அதுவும் நம்மள நேரம் கண்டு தானே சோதிக்குது பத்தியிலாக்கு. சரி சரி, அது வயசான காலத்துல அப்படி இப்படிதான் இருக்கான், ஆனா கண்டுக்கிடக்கூடாது. சரி, ஒரு டம்ளர் காப்பி குடிக்கியா? வேண்டாக்க, இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன். வேணா ஒரு ரெண்டு தேங்காய் தாங்கக்கா வீட்டுல கொண்டு போட்டேன்னா கறியை கிரியை ஆக்கி வச்சுட்டு நிக்கிற ரேஷன் போனோம். ஆமால, நானும் தான் கேட்கணும்னு இருந்தேன். நேத்து கடை சும்மா கிடந்துச்சான். இன்னைக்கு பால் வாங்க போகும்போதுதான் இவ சுந்தரி சொல்லியா ரேஷன் கடை சும்மா கிடந்ததுன்னு. நாலு நாளா மிஷின் ஒர்க் ஆகல, அது ஒர்க் ஆகல, இது ஒர்க் ஆகலன்னு சொல்லி சொல்லி போயிட்டு போயிட்டு திரும்பி திரும்பி வந்ததுனால நான் அப்புறம் போகல. நேத்து சும்மா கிடந்திருக்கு, ஒருத்தரும் போகாம நடந்திருப்பா போல. தெரிஞ்சிருந்தா நான் நேத்தே சீனி வாங்கியிருப்பேன். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு காப்பிக்கு போட சீனி இல்லாம நானே பாரு கருப்பட்டியை போட்டு எடுத்துட்டு வந்தேன். என்ன சின்னது என்ன சீனி இல்லைன்னா அவ்வளவுதான், வீட்டே ரெண்டு பண்ணிடுவா, கத்திட்டு அடப்பா. அவ்வளவுதான். போய் இனிமே கடையில போய் ஒரு நூறு சீனி வாங்கிட்டு வா, நான் மதியத்துக்கு மேல ரேஷன்ல வாங்கி தரேன்னு சொல்லணும். நமக்கு நேத்தே மாமியார் போய் வாங்கிட்டு வந்துச்சு. கடை சும்மா தான் கிடக்கு, போனோன்னா போனுச்சு. எனக்கு அப்ப போக மனம் இல்லை, அந்த ஆளு இருந்துட்டேன். எனக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதால, நானாவது ஓடி இருப்பேன்னு. நான் நீங்க முன்னாடியே வாங்கியிருப்பீங்கன்னு நினைச்சேன், அப்ப வாங்கலையோ? அதான் அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தோம்லாடா, கடையில மிஷின் ஒர்க் ஆகல, அவ்வளோ நேரம் நின்னுட்டு நின்னுட்டு வாரவன். நானும் இவ யாரு சரசம் போயிட்டு போயிட்டுலாம் திரும்பி வந்துட்டு கிடந்தான். அப்படியா, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. சரி, இன்னைக்கு போகும்போது கூப்பிடு என்ன? ஆ சரிக்கா, கூப்பிடியே. எங்க எங்க பின்னாடி கிடக்க, நான் வேணா போய் எடுத்துக்கிட்டட்டுமா? ஆ போ, போய் பார்த்து எடுத்துக்க. எப்படியோ நமக்கு ஐம்பது ரூபாய் லாபம். எப்படி என் சாமர்த்தியம் அதாம்லே வர்க்கீஸ். அங்க பின்னாடி தான் கிடக்கும், அங்கதான் சின்னவா நிப்பா. தெரியலனா வட்ட கேளு, எடுத்து தருவான்னு. ஆ சரி லட்சு. செவத்த பாவம் தான் போல. ஆபீஸ்ல வேலை பார்க்கையிலும் கை நிறைய சம்பாதிப்பாவன்னு நினைச்சா அவியலும் எல்லாம் அப்படி இப்படின்னு தான் கஷ்டப்படுவாவோ போல இருக்கு. நம்மளுதான் தோட்டத்துல கடந்துக்கிட்டு சாவியன்னு பார்த்தா அது எல்லாம் கஷ்டம்தான் போல. செஞ்ச காசும் கைக்கு வந்தா வாய்க்கு எட்டாது போல இருக்கு.